கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கவனிங்க, இன்னைக்கு 8வது நாள் கூடுகையில கவன் கல்லை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா?
தன் தடியை கையிலே பிடித்துக் கொண்டு
தன் தடியை கையில பிடித்து கொண்டு
ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்களை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பை பையிலே போட்டு.
தெரிந்தெடுத்து சரி, கவனிக்கலாம். இதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு சம்பவத்தை சொல்லும்படியா விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரத்துல தாவீது மொத மொத யுத்த காலத்துல வந்து நிற்கிறார். அதுவும் ராட்சத மனுஷனாய் காணப்படுகிற கோலியாத்திற்கு முன்பதாக நிற்கிறார். இதிலிருந்து 2 சாமுவேலின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் வரைக்கும் தாவீது 40 யுத்தங்களை பண்ணுகிறார். ஒன்றிலும் சோரம் போகாதபடி கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் தான் முத யுத்தம். கடைசி யுத்தம் 40வது யுத்தம் 2 சாமுவேலின் புத்தகம் 21ஆம் அதிகாரத்துல இதே பெலிஸ்தரோடு தான் தாவீது யுத்தம் பண்ணி வெற்றி பெறுகிறத நம்ம பார்க்கிறோம். சரி, கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல பெலிஸ்தர்ல காணப்பட்ட ராட்சத மனுஷனா இருக்கிற கோலியாத்த தாவீது கவன் கல்லுனால அடித்து இஸ்ரவேலுக்கு ஜெயத்தை பெற்று கொடுத்தார் என்று சொல்லி இந்த 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தாவீது 5 குழாங்கற்களை எடுத்த நோக்கம் என்னன்னா, ஆற்றில போயிட்டு 5 குழாங்கற்களை எடுக்கிறார். தேவ பிள்ளைகள், அதனுடைய நோக்கம் என்னன்னா, ராட்சத மனுஷனாய் காணப்படுகிற கோலியாத்துக்கு 4 சகோதரர்கள் இருந்தார்கள் என்று 1 சாமுவேலின் புத்தகம் 21ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்போ கோலியாத்தை அடித்தா 4 சகோதரர்கள் வருவாங்க. ஆகவே 4 சகோதரர்களுக்கு 4 கல்லும் கோலியாத்துக்கு ஒரு கல்லும் 5 கற்களை தாவீது எடுக்கிறார். ஆனா ஒரே கல்லுல கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு போகுது. கோலியாத்து சாய்ந்த உடனே பெலிஸ்தருடைய படையும் கோலியாத்துடைய சகோதரன் ஓடி போகிறதுன பண்ணா 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, ஒரே கல்லுல கர்த்தர் அற்புதம் செய்தார். தாவீதுடைய துவக்க காலத்துல கவன் கல்லை மேய்ப்பர்கள் பயன்படுத்தினாங்க. திரும்ப சொல்றேன், கவனிக்கலாம். நம்ம கவன் கல்லை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். தாவீதுடைய துவக்க காலத்துல மேய்ப்பர்கள் கவன் கல்லை பயன்படுத்தினாங்க. எதற்காக கவன் கல்லை பயன்படுத்தினாங்கன்னா, மேய்ப்பர்கள் மந்தைகளை ஓட்டி கொண்டு போவாங்க.
மந்தையை பற்றுகிற ஓநாய், நரி, சிங்கம் இவைகளை விரட்டுவதற்காக, மந்தையை பாதுகாப்பதற்காக, துஷ்ட மிருகங்களிலிருந்து மந்தை விடுவித்துக் கொள்ளும்படியா தாவீதுடைய அதாவது துவக்க காலத்துல மேய்ப்பர்கள் என்ன பண்ணா, அதாவது கவன்கல் என்ன பண்ண பயன்படுத்தினாங்க.
ரட்சிக்கும்படியா என்ன பண்ணுவாங்க?
ஆக தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல்ல இருக்கிற மேய்ப்பர்கள் யாவருமே கவன்கல்லை வீசுவதில் தேர்ச்சி பெற்றவர்களாக காணப்படுவாங்க.
நல்ல
இதுல தாவீது விசேஷமானவராய் காணப்பட்டார். ஆமே. இதுல தாவீதை குறித்து கூட நம்ம வாசிக்கிறோம். ஒரே ஒரு ஆட்டுக்காக சிங்கத்தினுடைய வாயில போயிட்டு என்ன பண்ணனா, சிங்கத்தோடு போராடி சிங்கத்தின் வாயிலிருந்து ஆடை மீட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
அதாவது
ஆக தேவ பிள்ளைகளை, கவன் கல்ல அதாவது தாவீதுடைய துவக்க காலத்துல யார் பயன்படுத்தினாங்க? மேய்ப்பர்கள் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கவன் கல்ல மிருகத்தினுடைய தோலிலையும் பிற்பாடு மிருகத்துடைய ஜவ்வை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல அதாவது அந்த வாரையினால செய்து கவன்கல் வைக்கிறது போல அந்த இடத்துக்கு அகலமான இடத்தை ஒண்ணு ஏற்படுத்தி இதை வைத்து நம்ம சுத்தி குறிப்பாத்து அடிப்பாங்க. அது போயிட்டு தவறாம நம்ம போய் அவங்க மேல படும், அந்த துஷ்ட மிருகம் மேல படும். இந்த கவன் எதில் வச்சு பயன்படுத்துவாங்க?
கல்லை எதனால
மிருகங்களுடைய தோலுனாலையும் பாருங்க ஜவ்வுனாலையும் ஆனவை தான் இந்த கவன் கல்லானது.
மிருகங்களுடைய
அல்லேலூயா. சரி, இஸ்ரவேலுடைய என்ன பண்ணுவாங்கன்னா, அடப்பு பையன் சொல்லி
மேய்ப்பர்கள் அதை சொல்லி ஒண்ணு இடுப்புல கட்டி வைத்திருப்பாங்க.
அதுல கற்களெல்லாம் பொறுக்கி வைத்து எப்ப எடுத்து பயன்படுத்தணுமோ அந்த நாட்கள் என்ன பண்ண பயன்படுத்துவாங்க. பாருங்க, யூதர்கள் கல்ல தாக்குவதில் கவன் கல்லை கொண்டு எது வரைக்கும் அவங்க நடத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லி சரித்திர குறிப்பு சொல்லப்பட்டிருக்குன்னா, முதலாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கவன் கல்லை வைத்து பயன்படுத்துற காரியத்தை கடைபிடித்தாங்க.
கவன் நடத்தி சரித்திர கடைபிடித்தாங்க.
சரித்திர ஆசிரியர் யோசபாஸ் என்கின்ற சரித்திர ஆசிரியர் ஒரு குறிப்பு கொடுக்கிறாரு. யூதருங்க ரோமர்களோடு சண்டையிடும் போது, புதிய ஏற்பாட்டின் நாட்களை ரோமர்களோடு சண்டையிடும் போது யூதர்கள் என்று, ரோமர்களுக்கு விரோதமாய் பயன்படுத்தினார்கள் என்று யோசபாஸ் என்கின்ற அதாவது சரித்திர ஆசிரியர் என்ன குறிப்பு கொடுக்கிறார்.
கவன் யூதர்கள் பயன்படுத்தினார்.
சரி, வேதாகமத்துல கவன் கல்லை குறித்து எங்கெல்லாம் சொல்லப்பட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு 4 குறிப்பு உங்களோடு சொல்லுகிறேன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கவன் கல்லை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஆமென், அல்லேலூயா. சரி பாருங்க, முதலாவது காரியம், முதலாவது 1 சாமுவேலின் புத்தகம், மன்னிக்கணும், 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம். 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம். நியாயாதிபதிகளின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? நியாயாதிபதிகளின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை கொஞ்சம் வேகமா வாசிக்கலாமா? 20:16, 20:16.
அந்த ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட இடது கை வாக்கான
தெரிந்து கொள்ளப்பட்ட இடது கை வாக்கான
700 பேர் இருந்தார்கள்.
700 பேர் இருந்தாங்க.
அவர்கள் அனைவரும் ஒரு மயிரிழையையும் தப்பாதபடிக்கு கவன்கல் எறிவார்கள்.
சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை. நியாயாதிபதி நாட்கள்ல பென்யமின் கோத்திரத்தில் இருக்கிற யுத்த புருஷருங்க, பராக்கிரமசாலிங்க 700 பேர் இருந்தாங்க. இவங்க என்ன கை உடையவங்களாம்? இடது கை, இடது கை பழக்கம் உடையவங்க. கவன் கல்லை எறிவதுல ஒரு மயிர் இழ கூட தப்பாம கவன் கல்லை எழுகிறவங்க யாரா இருந்தாங்கன்னா பென்யமின் கோத்திரத்துல யுத்த புருஷர்கள் 700 பேர் இருந்தார்கள் என்று சொல்லி நியாயாதிபதிகளின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இந்த இடத்துல வாசிக்கிறோம். இரண்டாவதாக 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம், 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல எங்கெல்லாம் கவன் கல்லை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கிறோம். பாருங்க, கவனிக்கலாம். நம்ம ஏற்கனவே அறிந்து வைத்திருந்தோம், தாவீது தான் குறிப்பார்த்து அடிச்சாரு, குறிப்பார்த்து அடித்தார்னு. அதற்கு முன்பதாகவே பென்யமின் கோத்திரத்தில் இருக்கிற புருஷன்மாருங்க 700 பேர், அதுவும் இடது கை வாக்கானவங்க, பழக்கம் உள்ளவங்க, ஒரு மயிர் இழ கூட தவறாம குறிப்பார்த்து அடிக்கிறவங்க எத்தனை பேர் இருந்தாங்கம்மா? 700 பேர் இருந்தார்கள் என்று நியாயாதிபதி 20:16 வாசிக்கிறோம்.
700.
இரண்டாவதாக 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
யுத்தத்திற்கு ஒத்தாசை செய்த
யுத்தத்திற்கு ஒத்தாசை செய்த
வில் வீரரும் கவன்கல் எறிகிறதற்கும் வில்லினால் அம்பு எய்கிறதற்கும் வலது இடது கைவாட்டமான பராக்கிரமசாலிகளான மற்ற மனுஷருமானவர்கள்.
சரி,
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய படையில கூட அதை இடது கை கவன்கல் எழுவுறவங்க தாவீதுடைய படையில இருந்தார்கள் என்று 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். அதுவும் அவங்க யாரை சேர்ந்தவங்க? பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான். தாவீதுடைய படையிலும் கவன்கல் எழுவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். மூன்றாவதாக கவனிக்கலாம், இஸ்ரவேல் வீட்டாரை குறித்து கர்த்தர் பாருங்களேன் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு பாருங்க. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம், எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
இதோ நான் இந்த தேசத்தின் குடிகளை கவன் கொண்டெறிந்து,
பாருங்க, இந்த தேசத்தின் முறைகளை கவன் கல் கொண்டு எறிந்து அவர்கள் கண்டு உணரும்படி
அவர்கள் கண்டு உணரும்படி, அவர்களுக்கு நெருக்கம் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எதற்காக இப்போ யூத ஜனங்களுக்கு விரோதமாகவே கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனம் எரேமியா மூலியமா கொடுக்கிறார்? என்ன தீர்க்க தரிசனம் சொன்னா, கவன் கல்லை கொண்டு எறிந்து இவங்க தங்கள் பாவங்களை யூத ஜனங்க உணரும் அளவும் அவர்கள் நெருக்கம் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்றார். யார் மூலியமாக? எரேமியா தீர்க்க தரிசி மூலியமாக சொல்றார். ஏன் இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்றாருன்னா, கவன் கல்லை கொண்டு நான் இஸ்ரவேலுக்கு எறிந்து அவங்க தன் பாவத்தை உணரும் அளவும் அவங்களுக்கு நெருக்கத்தை உண்டாக்குவேன் என்று இங்க ஆண்டவர் சொல்லுகிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னா, இதே எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசிக்கலாமா?
இஸ்ரவேல் வீட்டாரே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வசனத்தை கேளுங்கள்.
இஸ்ரவேல் வீட்டாரே, வசனத்தை கேளுங்க.
புறஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள்.
பாருங்க, யூதருக்குள்ள எது வந்துச்சுன்னு சொன்னா புறஜாதியுடைய மார்க்கம் வந்துச்சுங்க. புறஜாதியுடைய மார்க்கங்களில் ஒன்றும் கர்த்தருடைய பிள்ளைங்க கற்றுக்கொள்ளவே கூடாது.
வானத்தின் அடையாளங்களாலே
வானத்தின் அடையாளங்களினாலே
புறஜாதிகள் கலங்குகிறார்களே என்று சொல்லி நீங்கள் அவைகளாலே கலங்காதிருங்கள். ஜனங்களின் வழிபாடுகள் வீணாயிருக்கிறது. காட்டில் ஒரு மரத்தை வெட்டுகிறார்கள்.
சரி பாருங்க, புறஜாதியுடைய வழிபாடு மார்க்கம் எல்லாம் வீணான ஒன்று. காரணம் என்னன்னா, காட்டு மரங்களை வெட்டி அவைகளினால ஒரு சொற்பங்களை செய்து வணங்குறாங்க. அந்த மரங்களை கொண்டு இறைச்சியை சமைத்து சாப்பிட்றாங்க. அந்த மரங்களினால அனல் உண்டாக்கி குளிர் காயிறாங்க. அது வீணான ஆராதனையா இருக்குது. ஆகவே நீங்க எதை கற்றுக்கொள்ள கூடாது? புறஜாதியுடைய மார்க்கத்தை யூதர் என்ன பண்ண கற்றுக்கொண்டாங்க. நான் சென்னையில் இருக்கும்போது ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துக்கு வாகனத்தை ஓட்டிக்கின்னு இருந்தேன். அப்போது எனக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, சும்மா இருக்கும்போது வேதத்தை படிக்கிறது மாத்திரம் இல்லை, டைரியில் என்ன பண்ணுவேன்னா, இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் சொல்லி ஒரு டைரி ஃபுல்லாக எழுதுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி சும்மா இருக்கும் போதெல்லாம் எழுதிக்கினே இருப்பேன். ஒரு ஊழியக்காரர் அதை எடுத்து பார்த்துட்டு, அதாவது இது புறஜாதியார் எழுதுகிறது போல ஸ்ரீராம் ஜெயம் சொல்லி எழுதியப்பா, நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, உன் இருதயத்துல தேவனை மகிமைப்படுத்து, வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணு. இது நீ கர்த்தருடைய நாமத்தை எழுதினாலும் இயேசுவின் ரத்தம் எழுதினாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி எழுதினாலும் இது யாருடைய மார்க்கத்தை நீ கற்றுக்கொள்ற?
புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொள்றேன்னாரு. அன்னையோடு விட்டுட்டேங்க. தேவ பிள்ளைகளை, புறஜாதியுடைய மார்க்கம் ஒன்றையும் நம்ம கற்றுக்கொள்ளவே கூடாது. அவங்களுடைய வழிபாடுகள் எல்லாம், அவங்களுடைய ஆராதனைகள் எல்லாம் அது வீண் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1ல இருந்து 2 வரைக்கும் வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, அதை யூத ஜனங்க கற்றுக்கொண்டு அந்த சொரூபங்களை வணங்குனதுனால எரேமியா தீர்க்கதரிசி மூலியமா கர்த்தர் சொல்றாரு, கவன் கல்லை கொண்டு உங்களை எரிந்து, ஆண்டவரே சொல்றாரு, உங்களை கவன் கல்லை கொண்டு அடிப்பேன், நீங்க உணர்கிற வரைக்கும் உங்களுக்கு எதாவது உண்டாக்குவேன், நெருக்கம் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அதனால புறஜாதியுடைய மார்க்கத்தை ஒன்று என்ன பண்ணக்கூடாது, கற்றுக்கொள்ளக்கூடாது. நான்காவதாக சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார்.
சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார், அவர்கள் பட்சித்து.
அவர்கள் பட்சித்து கவன் கற்களால் கீழ்ப்படுத்திக் கொள்வார்கள்.
சரி, போதும், கவனிக்கலாம். இங்க யூத ஜனங்களை கர்த்தர் தேற்றுகிறார். சகரியா 9:15 யூத ஜனங்களை தேற்றுகிறார். நீங்க 9:12 நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்க அப்படின்றார். சிறையிருப்புல இருந்து வந்த ஜனங்களை தேவாலயத்தை கட்ட திரும்புங்கள் என்று சகரியா தீர்க்கதரிசி மூலியமாக ஆண்டவர் சொல்றார். கவனிக்கணும், இங்க கவனிங்க பாருங்க. தேவாலயத்தின் கட்டுமான பணிக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களை நீங்க கவன் கல்லுனால என்ன பண்ணுவீங்க, கீழ்ப்படுத்தி கொள்வீர்கள் என்று யூதர்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆமென். எப்படி தாவீது கவன் கல்லுனால பெலிஸ்தரை கீழ்ப்படுத்தினார் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல, அதே போல தேவாலயத்தின் கட்டுமான பணிக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களையும் கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களையும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. கவன் கல்லினால் அவர்களை நீங்க என்ன பண்ணுவீங்க, கீழ்ப்படுத்துவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆமென். ஆக கவன் கல்லு குறித்து வேதாகமத்துல எங்கெல்லாம் சொல்லப்பட்டு இருக்குது என்று சொல்லி ஒரு 4 காரியங்களை பார்த்தோம். இன்னும் சொல்லப்பட்டிருக்கு, போனோம்னா நேரம் ஆயிடும். 4 இடத்தை பார்த்தோம். ஒன்று, பென்யமீன் கோத்திரத்தில் இருக்கிற யுத்த புருஷருங்க 700 பேரு, இடது கை வாக்காளருங்க, மயிர் இழ தவறாம குறிப்பாத்து அடிக்கிறவங்க இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக தாவீதுடைய படையிலும் பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்த இடது கை வாக்காளருங்க கவன்கல் எறியவர்களும் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக இஸ்ரவேலுக்குள்ள யூதருக்குள்ள புறஜாதியுடைய மார்க்கத்தை கற்றுக்கொண்டதுனால ஆண்டவர் சொல்றாரு, கவன் கல்லை கொண்டு உங்களை எறிவன் என்று சொல்லுகிறார். எப்போ? உணர்கிற வரைக்கும் நெருக்கத்தை உண்டாக்குவேன் என்று சொல்றார். நான்காவதாக தேற்றுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை, யூத ஜனங்களை தேற்றுகிறார். உங்க குடும்பத்துக்கு, தேவாலயத்துக்கு உங்களுக்கு விரோதமாய் செயல்படுறானா கவன் கல்லுனால் அவனை கீழ்ப்படுத்துவார் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் கொடுக்கிறார். ஆமென். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு கவன் கல்லை குறித்து பார்த்தோம். இந்த கவன் கல் எதனால செய்வாங்க? அது மிருகங்களுடைய தோலுனாலையும் அதனுடைய ஜவ்வு வாரினாலும் செய்து அந்த கவன் கல் வைக்கிறதுக்காக அந்த இடம் மாத்திரம் கொஞ்சம் கல் வைக்கிறதுக்கு அகலமா செய்து வைத்துக்கின்னு பாருங்க. மேய்ப்பனுக்கு ஒரு அடப்பையன்னு ஒன்று இடுப்புல கட்டி வச்சிருப்பாங்க. அதுல ஆற்றுல இருக்கிற குழங்கள்லாம் பொறுக்கி வச்சுன்னு ஆடு மாடுகளை பாதுகாக்கும்படியா, தன் மந்தையை பாதுகாக்கும்படியா மேய்ப்பர்கள்லாம் கவன் கல் எரிகிறதுல தேர்ச்சி பெற்றவர்களா இருந்தாங்க. அதை தான் கொண்டு போயிட்டு தாவீது யாரை வீழ்த்துறாரு? கோலியாத்தை வீழ்த்துகிறது பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, கீழ்ப்படுத்தி என்ற தலைப்புல ஒரு 2 காரியத்தை இல்லை அல்லது 3 காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். கீழ்ப்படுத்தி போட்டுக்கலாமா? தலை போட்டுக்கலாமா? ஒரு 3 காரியம் கீழ்ப்படுத்தி என்ற தலைப்புல நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கலாமா?
கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும்.
கர்த்தராகிய நான் ஜாதிகளை கீழ்ப்படுத்தி, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, நான் அபிஷேகம் பண்ணினேன் கோரேசுக்கு முன்பதாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி என்று கர்த்தர் நம்ம வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, இது கோரேசு ராஜாவை குறித்து அவர் பிறப்பதற்கு 180 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக சொல்றார். பாபிலோன் சிறையிருப்புல இருக்கிற உங்களை, யூத ஜனங்களை, 70 வருஷம் பாபிலோன் சிறையிருப்புல இருக்கிற யூத ஜனங்களை கோரேசு ராஜாவை கொண்டு விடுவிப்பேன் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பதாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும். தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். நான் கோரேசுடைய வலது கரத்தை பிரித்து அவனுக்கு சொல்லுகிறதாவது என்று அவனை சொல்றார். தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். இந்த கோரேசு ராஜாவை கொண்டுதான் பாபிலோன் சிறையிருப்புல இருக்கிற யூத ஜனங்களை விடுதலையாக்கி அனுப்பும் போது கூட இன்னொரு காரியத்தையும் கோரேசு ராஜா செய்யறாரு. என்ன செய்யறாருன்னா, தேவாலயத்தை நீங்க என்ன பண்ணுங்க, போய் கட்டுங்கள் என்று சொல்றார். ஆக கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற, கர்த்தருடைய ஆலயத்துக்காக பிரயாசப்படுகிற அவர்களுக்கு முன்பதாக கர்த்தனவனா ஜாதிகளை கீழ்ப்படுத்துவாருங்க. ஆமே. நீங்க எஸ்ராவின் புத்தகத்தை நீங்க வாசித்து பாருங்கன்னா முதலாம் அதிகாரம் 1ல இருந்து 4 வரைக்கும் வாசிங்களேன். 4 வரைக்கும் வாசிங்களேன். எஸ்ராவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் 1ல இருந்து வாசிக்கலாமா? 4ஆம் வசனம் வரைக்கும் சீக்கிரம் வாசிக்கலாம்.
1-4. எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி, பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர்
நிறைவேறும்படி ஏவினதினாலே பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர்
பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் எனக்கு தந்தருளி.
பாருங்க, பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் எனக்கு தந்தருளி. கோரேஸ் ராஜா சொல்றாரு, அவருடைய ஆவியை கர்த்தர் ஏவின உடனே பாபிலோன் மாத்திரம் கைப்பற்றல, பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம். இதுதான் ஏசாயா 45:1 வாசிக்கிறோம். ராஜாக்களின் இடக்கட்டுகளை கவிழ்க்கும்படிக்கு அவிழ்க்கும்படிக்கு என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த பாபிலோன் தேசத்தை மாத்திரம் கோரேஸ் ராஜா கைப்பற்றலைங்க. எஸ்தர் புத்தகத்துல வருது இல்லையா, 127 நாடுகளையும் கைப்பற்றினது யாருன்னு சொன்னா கோரேஸ் ராஜா தான் கைப்பற்றார். இவங்களுடைய ஆட்சிக்கு பிற்பாடு தான் பாருங்க கிரேக்கருடைய ஆட்சி வருது, மன்னிக்கணும், ஆகாஸ்வேரு ராஜாவுடைய ஆட்சி வருது. அவர் தான் 127 தேசங்களை என்ன பண்ண ஆட்சி செய்கிறார். அவர் கைப்பற்றல 127 தேசங்களை. யாரு கைப்பற்றினாரு? கோரேசு ராஜா தான் கைப்பற்றுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அததான் சொல்லப்பட்டது, பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் கர்த்தர் எனக்கு என்ன பண்ணாராம்?
தந்தருளி.
தந்தருளி.
யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
பாருங்க, கோரேசு ராஜா கர்த்தர் கட்டளையிட்டாராம்.
எதுக்காக
தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டாரு. ஆகவேதான் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் எனக்கு அதை கைப்பற்றும்படி கிருபை செய்தார்னு சொல்றார்.
கர்த்தர் எனக்கு
ஆக தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம் உங்களுக்கு முன்பதாக கர்த்தர் ஜாதிகளை கீழ்ப்படுத்துவாருங்க.
காரியம்
ஆமாங்க, கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமா பாருங்க, பலவான்கள் எழும்பி நின்னாலும் கூட வேதத்துல ஆதியாகம நாட்கள் இருந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். தாவீதுக்கு முன்பாக தேசங்கள் எழும்பினது, ராஜாக்கள் எழும்பினாங்க. ஒருத்தருக்கும் அவர் சோரம் போகாதபடி அவரு கீழ்ப்படித்து நடத்தும்படி கர்த்தர் செய்தார். அதனால ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைங்களும் சரி, தேவாலயத்தை கட்டுகிற பிள்ளைகளும் சரி, தேவாலயத்துக்கு விரோதமாய் ஒருத்தர் செயல்படுவார்கள்னா அவர்களை கர்த்தர் கீழ்ப்படுத்தாம விடவே மாட்டார். ஊர்ல பெரிய ஆளா இருக்கலாம், கொம்பனா இருக்கலாம், எல்லாம் கையில இருக்கலாம். கர்த்தருடைய ஆலயம் அது தேவனுடைய வீடு. அது ஆண்டவர் தமது சுய ரத்தத்தினால சம்பாதித்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அதனால நீங்களும் உன்னை என்னை கர்த்தர் சம்பாதிக்கும்படியா நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தர் கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். எப்படி அதாவது ஆதாமுக்கு ஒரு ஏவாளை உண்டாக்கும்படி ஆதாம் ரத்தத்தை சிந்தினாரோ, அதே போல நம்மளை சம்பாதிக்கும்படியா கர்த்தர் கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். ஆகவே உங்களுக்கு விரோதமாக, ஆலயத்துக்கு விரோதமாக நம்மெல்லாம் கர்த்தரு தமது ரத்தத்தினால சம்பாதித்தார். ஆலயத்தின் கர்த்தர் தமது ரத்தத்தினால சம்பாதித்தார். ஆடலாம், பேசலாம், நினைக்கலாம், சிந்தையில வைக்கலாம், ஆலயத்துக்கு விரோதமா செயல்படலாம், ஒன்றும் செயல்படவே முடியாது. கர்த்தர் உன்னை கீழ்ப்படுத்துவார். ஆமென்.
ஆமென்.
அதனால தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ள பிள்ளைகளா என்ன பண்ண காணப்பட வேண்டும். ஆமென்.
ஆமென்.
சரி, இரண்டாவது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம், எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
ஆனாலும் எந்த ஜாதி தன் கழுத்தை பாபிலோன் ராஜாவின் நுகத்துக்கு கீழ்ப்படுத்தி அவனை சேவிக்குமோ அந்த ஜாதி தன் தேசத்தை பயிரிட்டு அதிலே குடியிருந்து தாபரிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கீழ்ப்படுத்தி அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இதுல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன். எந்த ஜாதிகளும் தன் கழுத்தை பாபிலோன் ராஜாவின் நுகத்துக்கு கீழ்ப்படுத்தி, இது இஸ்ரவேலுக்கு விரோதமா தான் சொல்றார். பாருங்க, யூத ஜனங்களுக்கு விரோதமா தான் சொல்றார். தேவ பிள்ளைகளை, நம்ம கர்த்தருடைய பிரமாணங்களை கை கொள்ளணும். இஸ்ரவேல் ஜனங்க அதாவது பாபிலோனுடைய நுகத்துக்கு கீழே ஆண்டவர் கீழ்ப்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவருடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியலைங்க. அதை எரேமியா 10ஆம் அதிகாரத்துல கூட வாசித்தோம். எதை கற்றுக்கொண்டாங்களாம்? புறஜாதியுடைய மார்க்கத்தை கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இவங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போனதுக்கு காரணம் யூத ஜனங்க. பிற்பாடு பாபிலோனுடைய நுகத்து கீழே இவங்க கீழ்ப்படிந்து போனதுக்கான காரணம் என்னன்னா, கர்த்தருடைய பிரமாணத்தை கை கொள்ளங்க. 7 வருஷம் அறுவடை செய், 7 வருஷம் நீ போய் 6 வருஷம் மன்னிக்கணும், 6 வருஷம் போய் விவசாயம் பண்ணு, 7வது வருஷம் நிலம் ஓய்ந்திருக்கணும். காரணம் என்னன்னா, 7வது வருஷத்துல நீ 6 வருஷம் அறுவடை செஞ்சுட்டு வந்துட்ட பிற்பாடு விட்டு வந்த அரிக்கட்டை கூட திரும்ப போய் எடுக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, ஏழைகளுக்கும் பரதேசிகளுக்கும் ஆகாரம் உண்டாகணும், வெளியின் மிருகங்களுக்கு அது ஆகாரம் உண்டாகணும். 7வது வருஷத்துல நீ போய் விவசாயம் பண்ணக்கூடாது. தானாய் விளைகிறதும் நீ விட்டு வந்த அரிக்கட்டுகளும் ஏழைகளுக்கும் பரதேசிகளுக்கும் அதுக்கு ஆகாரம் உண்டாகும், அவங்க போய் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி கர்த்தர் இந்த பிரமாணத்தை கொடுத்தார். ஆகவே 6வது வருஷம் ரெட்டிப்பான அறுவடையை கொடுத்தார். பார்த்தாங்க, 7வது வருஷமா விவசாயம் பண்ணலான்னு போனாங்க. 70 வருஷம் பாபிலோன்ல, அதை 70 வருஷம் தேசம் எருசலேம்ல ஓய்ந்திருக்கும்படி கர்த்தர் இவங்களை எங்க கொண்டு போயிட்டாரு? பாபிலோன் சிறையிருப்புக்கு நம்மளை கொண்டு போயிட்டார். ஆமென்.
ஆமென்.
அதனால தேவ பிள்ளைகளை, அது மாத்திரம் இல்ல, ஏன் 7வது வருஷம் நிலம் ஓய்ந்திருக்கணும்னு சொன்னா அப்பதான் அந்த நிலம் வளமாகும். சும்மா விவசாயம் அறுவடை விவசாயம் அறுவடைன்னு சொல்லி பண்ணிக்கினே இருந்தோம்னா நிலத்துடைய பலன் குறைஞ்சிடுங்க. அதனால ஒரு வருஷம் அதுக்கு ஓய்வு கிடைக்கும் போது தானா விளைகிற அந்த செடி மரம்லாம் மக்கி அதுக்கு என்ன ஆயிடும்? உரமா ஆயிடும். ஆடு மாடுகள் அங்க அந்த இடத்துல அதாவது மேயும் போது அது சாணம் அதனுடைய அதை உச்சா போறதெல்லாம் அந்த நிலத்துக்கு என்ன ஆயிடும்? உரமா அந்த நிலமே ஸ்ட்ரென்த் ஆயிடும். இதுக்காக தான் கர்த்தர் சொன்னார். ஆனா இவங்க கேட்கவே இல்லை. அதாவது 7வது வருஷமும் கர்த்தருடைய பிரமாணத்தை மீற நிமித்தமா பாபிலோனு கீழே கர்த்தர் என்ன பண்ணான்னா இவனுக்கு நுகத்தின் கீழே கர்த்தர் என்ன கீழ்ப்படுத்திட்டார். அதனால தேவ பிள்ளைகளை நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணுங்க. அப்படி கீழ்ப்படியாம போவோம்னா கவன் கல்லை கொண்டு எரிந்து அவங்க உணரும் அளவும் அவங்களுக்கு எதை உண்டாக்குவேன்னு சொல்றாரு?
நெருக்கம்.
நெருக்கம் உண்டாக்குவேன் என்று சொல்றார். அதனால கர்த்தர் நமக்கு என்ன போதிக்கிறாரோ என்ன சொல்றாரோ அதன் பிரகாரம் நடக்கணுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளும் அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படுத்திடுவார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
சரி, மூன்றாவது காரியம் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல ஆதாமுக்கும் மனுஷாளுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி என்று சொல்றார். தேவ பிள்ளைகளே, ஆதாமுக்கு எல்லாமே கீழ்ப்படிந்தது. அவர் கூப்பிட்டா யானை வரும், சிங்கம் வரும், எல்லாமே வரும். எல்லாத்தையும் கீழ்ப்படிந்து இருக்கும்படியா கர்த்தர் அதிகாரத்தை ஆதாமுக்கு கொடுக்கிறார். இவங்க எப்போ கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாம போனாங்களோ மிருகங்களை கண்டு மனுஷன் பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. ஆமென்.
ஆமென்.
அதனால தேவ பிள்ளைகளை, நாம் கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாம் உனக்கு கீழ்ப்பட்டு இருக்கும் என்று கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறபடி நம்ம காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பார். முழங்கால் படி இல்லாமா? முழங்கால் படி இல்லாமா? ஒரு 3 விதமான கீழ்ப்படுத்தலை குறித்து பார்த்தோம். ஒன்று, கர்த்தர் எதை கீழ்ப்படுத்துவார்? ஜாதிகளை கீழ்ப்படுத்துவாருங்க. உன்னை என்னை கர்த்தர் தமது ரத்தத்தினால சம்பாதித்து இருக்கிறாருங்க. உன்னை வெட்கப்படுத்த ஆண்டவர் விடவே மாட்டாருங்க. அல்லேலூயா. ரெண்டாவது தேவ பிள்ளைகளை பாபிலன்ஸ் நுகத்து கீழே நம்மளை கீழ்ப்படுத்துறாங்க. எப்போ? ஆண்டுடைய வார்த்தை கீழ்ப்படியாம போகும்போது நமக்கு இப்பேற்பட்ட நெருக்கத்தை ஆண்டவர் உண்டாக்குறார். மூன்றாவது தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். எல்லாமே கீழ்ப்படுத்துவதற்கு கர்த்தர் நம்ம ஆதாமுக்கு அதிகாரம் கொடுத்தார். இப்போ மிருகத்தை கொண்டு நம்ம பார்த்தோன்னே பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, ஆதாம் தேவனுடைய வார்த்தை மீறி நடந்துட்டாருங்க. அல்லேலூயா. அதாவது ஆகாயத்து பறவைகளும் சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் அவர்களை என்ன பண்ணாராம்? ஆசீர்வதித்தார். இப்போ வச்சிருக்க முடியுமா? வீட்டுல துஷ்ட மிருகங்களை வச்சிருக்க முடியுமா? ஆதாமுக்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சது. கூப்பிட்டா வரும், போனா போகும். ஆதாம் அவர்களுக்கு பேர்களெல்லாம் வைக்கிறார். இப்போ அவைகளை கண்டு பயப்படுற காரியம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கிறோம். அல்லேலூயா. சரி, கண்களை மூடலாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த 8வது நாள் கூட்டத்துக்கு வந்த பிள்ளைகளை என் தேவனே நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. என் தேவனே நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. பிள்ளைகள் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த கூட்டத்தை வழிநடத்துங்க ஆண்டவரே. வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த கான்ஃபரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் எங்களோடு இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லாமா? என் மூலமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல பரமவர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.